விருச்சிக ராசியை பொறுத்தவரை அவர் இங்கு குருவின் சாரத்தில் இருப்பதனால், இங்கு குரு என்பவர் தனகாரகன், புத்திரகாரகன். அப்போ வர வேண்டிய வருமானத்துல கொஞ்சம் தடை என்பது ஏற்படும். சார் விருச்சிக ராசிக்கு வருமானமே வரலையே சார், வந்தா தானே சார் தடை ஏற்படும் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு நன்றாக புரிகிறது. ஏதாவது கண்ணுக்கு தெரியாத உரசல்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு இதனால் இவர்களுக்கு ஒரு மன அழுத்தம், ஒரு டென்ஷன், ஒரு டிப்ரெஷன், ஏதோ ஒன்றை பறி கொடுத்தது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
இப்பொழுது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். அப்போ சிம்ம ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்பது பல ஜோதிட ஆர்வலர்களால் ரொம்பவும் எதிர்பார்ப்புக்குண்டான ஒரு பெயர்ச்சியாக இருக்கிறது. இதன் காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, செவ்வாய் என்ற கிரகம் கேது என்ற ஒரு கிரகத்துடன் இணைய இருக்கிறது. இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராகுவை பார்க்க இருக்கிறது. இதே செவ்வாய் என்ற கிரகம் மீன ராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகத்தை எட்டாம் பார்வையாக பார்க்க இருக்கிறது. ஓ அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், கேது, ராகு, சனி இந்த நான்கு கிரகங்களின் இணைவு எவ்வாறு இருக்கிறது, இதன் பார்வை எவ்வாறு இருக்கிறது? இங்கு செவ்வாய் என்பவர் தனது சொந்த வீடான விருச்சிக ராசியை நான்காம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். ஒரு ஐம்பது நாளைக்கு இந்த பெயர்ச்சி, அதாவது இந்த செவ்வாய் கேது என்ற கிரகத்தின் சேர்க்கை, இதுல செவ்வாய் ராகு பார்வை, செவ்வாய் சனியின் பார்வை மொத்தமாக இருக்கிறது. இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய்னா கோபம், வீரியம், ஆத்திரம், வேகம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனை உடனே செய்து முடிப்பது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பிடிவாதம், எதற்கும் அடி பணியாமல் செய்வது, அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்த பிறகு செய்வதில்லை, முதலில் செய்த பிறகுதான் அது சரியா இல்லையா என்று யோசிப்பது. இதையும் தவிர கோபத்தின் உச்சத்துக்கு போவது, எதையும் செய்துவிட்டுத்தான் யோசிப்பது, இரத்த காரகன், யுத்த காரகன், சகோதர காரகன், பூமி நிலை காரகன், இவ்வாறு எல்லாமே இந்த செவ்வாய் என்ற கிரகத்துக்கு காரகத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது போர் கிரகம். ஒரு போருக்கு நம்ம போகும் பொழுது அங்க போய் நம்ம வந்து கருணை, மன்னிப்பு, இரக்க குணம் இதெல்லாம் நாம் யோசித்துக் கொண்டிருக்க முடியாது. ஒரு போர் வீரன் போர் செய்யும் பொழுது தனது நலனுக்காக அவர் செய்வதில்லை, தனது நாட்டுக்காக, தனது மொழிக்காக, தனது இனத்துக்காக, தன்னை நம்பி இருக்கக்கூடிய நபர்களுக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு வேகத்துடன், ஒரு பராக்கிரமத்துடன் செயல்படுவதுதான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்தின் காரகத்துவம். காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் இதை முற்றிலுமா நம்ம நெகட்டிவ்னு எடுத்துக்க முடியாது. சில இடங்கள்ல இது பாசிட்டிவாகவும் வரும், சில இடங்கள்ல இது நெகட்டிவாகவும் வரும். எந்த ராசிக்கு எவ்வாறு வருகிறது, அதாவது அந்த செயல் நடந்து முடிந்த பிறகு சொல்வதை விட நடப்பதற்கு முன்பே நாம் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
விருச்சிக ராசியை பொறுத்தவரை ராசியாதிபதி செவ்வாய் இத்தனை நாள் நீசம் அடைஞ்சிருந்தார். இப்ப அவர் என்ன பண்றாருன்னா, நீசம் அடைஞ்ச இடத்துல இருந்து பத்தாம் வீட்டுக்கு வராரு. செவ்வாய் பத்தாம் வீட்டுக்கு வர்றது திக்பலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கெத்தா வர்றது, இந்த மாசா வர்றது, ஒரு மாதிரி ஒரு டஃப் கொடுக்கறதுன்னெல்லாம் இப்பெல்லாம் சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஆனா செவ்வாய் இங்கு கேதுவுடன் சேரப்போகிறார். அப்போ அந்த செவ்வாயுடைய வீரியம், அந்த ரஃப், அந்த டஃப் எல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குறையும். அதெல்லாம் குறைஞ்சா பரவாயில்லையா அப்படின்னா நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, இந்த காலகட்டத்துக்கு வேகமா விவேகமா அப்படின்னு பார்த்தால் விவேகம்தான் புத்திசாலித்தனம். இப்ப இது பத்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால இவங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எடுக்கக்கூடிய முயற்சிகள் பத்துல அஞ்சு முயற்சிகள் கொஞ்சம் இவர்களுக்கு கை கொடுக்காமல் போகும். இருந்தாலும் அதுல இவங்களுக்கு ஒரு ஞானம் வரும். அதாவது இது ஓகே, இது not okay அப்படின்னு ஞானம் வரும். இங்க ராசியாதிபதியே கேதுவோட சேருது, இங்க ஆறாம் அதிபதி கேதுவுடன் சேருது. அப்போ இவர்களுக்கு ஆறாம் அதிபதினா நோய், நோய் எதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு குதர்க்கமான திருப்பம் அல்லது மாற்றம் ஏற்பட்டு அதன் மூலம் இவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலான டென்ஷன் வரும். ராசியாதிபதி ராசியை பார்த்தாலும் செவ்வாய் இங்கு சொந்த வீட்டை பார்க்கும் பொழுது கொஞ்சம் பரபரப்பாக ஏதோ ஒரு டென்ஷனில் இருப்பது போல் இவர்கள் காணப்படுவார்கள். குறிப்பாக இந்த ஔஷதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி புது மெடிசன்ஸ் இதெல்லாம் எடுக்கும் பொழுது இவர்கள் கவனமாக தங்களை பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ நாலாம் வீட்டுல இருக்கிற ராகுவை செவ்வாய் பார்க்கிறார் இல்லையா? அப்ப நாலாம் வீட்டுல இருக்கிற ராகுவை தனி ராகுவை எடுத்துக்க கூடாது, சனி வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் இங்கு குருவின் சாரத்தில் இருப்பதனால் இங்கு குரு என்பவர் தனகாரகன், புத்திரகாரகன். அப்போ வர வேண்டிய வருமானத்துல கொஞ்சம் தடை என்பது ஏற்படும். சார் விருச்சிக ராசிக்கு வருமானமே வரலையே சார், வந்தா தானே சார் தடை ஏற்படும் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு நன்றாக புரிகிறது. ஆனால் ஜோதிட பலன்கள் இவ்வாறுதான் நம்ம வந்து சொல்லணும். ஆனாலும் இவர்களுடைய இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல குறிப்பா அதுவும் அந்த தெற்கு பாகத்துல தென்மேற்கு பாகத்துல சின்ன சின்ன ரிப்பேர் என்பது இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதை மட்டும் கவனமா எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. இதே நாலாம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்கிறது. இப்போ குரு ராகுவை பார்ப்பது இங்கு குரு சண்டாள யோகமாக வருகிறது. அப்போ இந்த இடத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் இவர்கள் அதனை கவனமாக கையாளலாம். இப்ப அடுத்து மெயினான வில்லன் யாருன்னு நம்ம பார்ப்போம். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி. அஞ்சாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானமா, இங்க நாலுங்கிறது சகோ இங்க நாலுங்கிறது சொத்துக்களா, மூணுங்கிறது சகோதரம் தைரியமா.
குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்கள் பொல்யூட் ஆவதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது ஒரு புது கான்டாக்டு, ஒரு புது ஃப்ரெண்ட்ஷிப்பு, இல்லை தன்னுடைய சொத்துக்களை குழந்தைகளுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த குழந்தைகளுக்குள்ளாரையே ஒரு மனக்கசப்பு, நீ வந்து அவனுக்கு ஜாஸ்தி கொடுத்துட்ட, எனக்கு கம்மியா கொடுத்துருக்குற, இல்லை நீ எனக்கு வந்து கொடுப்பேன்னு நான் நினைச்சேன்னு எனக்கு ஒண்ணுமே கொடுக்காம என்னைய விட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கண்ணுக்கு தெரியாத உரசல்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு இதனால் இவர்களுக்கு ஒரு மன அழுத்தம், ஒரு டென்ஷன், ஒரு டிப்ரெஷன், ஏதோ ஒன்றை பறி கொடுத்தது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஜூலை மாதத்துக்கு பிறகு நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அதுக்கு பிறகுதான் ராசி அதிபதி பதினொன்னு லாபத்துக்கு வருது, அப்போ யோசிச்சுக்கலாம்னு சொல்வதுதான் புத்திசாலித்தனம். குறிப்பாக ஒரு மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய, டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களது குழந்தைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள், பத்திரமாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா, யாராவது வந்து உன்னை நான் இங்கே கூட்டிட்டு போறேன், ஏதாவது ஒண்ணு வாங்கி தரேன் அப்படின்னு ஏதாவது ஒரு பழக்கத்துக்கு நம்மை அடிமையாக்கி விடுவார்கள். நம்மைனா நம்மளுடைய குழந்தைகளை அடிக்ட் ஆக்கி விடுவார்கள். ஸோ பொது ஃப்ரெண்ட்ஷிப்பு, பொது கான்டாக்ட்ஸு, பொது ஹாஸ்டல் மேட்ஸு, பொது ரூம்மேட்ஸ், இது எல்லா விஷயத்திலும் கூடுதல் கவனம். ஏதாவது நம்மளோட குழந்தைகளை கொண்டு போய் வெளியூர்ல வெளிநாட்டுல ஒரு பிஜியில் சேர்த்து விட்டா கூட ஒரு ரெண்டு நாள் கூட இருந்து அவங்கள ஸ்டடி பண்ணிட்டு வருவது மட்டுமே புத்திசாலித்தனம். சகோதரர்கள், இங்கு சனி என்பவர் மூணாம் வீட்டுக்கு அதிபதியா வந்துடுறார் இல்லையா? சகோதரர்களுடன் பேச்சுவார்த்தை, குறிப்பா அதுவும் இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்பதான் ஓப்பன் ஆகும். பின்னாடி பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்வதுதான் புத்திசாலித்தனம். ஐந்தாம் இடம்ங்கிறது மதி மயங்கக்கூடிய இடம். ராசிக்கு செவ்வாயின் பார்வை முரட்டு சுபாவத்தையும் பிடிவாதத்தையும் அகங்காரத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த விஷயங்கள்ல ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருப்பது. டக்குன்னு ஏதாவது ஒண்ணு பேசிட்டோம் அப்படின்னா நம்ம பேசுற விஷயமே நமக்கு ஆப்போசிட்டாக திரும்பக்கூடிய காலகட்டமாக அமையும். ஸோ கவனமாக நீங்கள் உங்களை பார்த்து கொள்ளுங்கள். பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த செவ்வாய் சனி பார்வை இதுதான் இங்க பெரிய வில்லனாக வந்து நிற்கிறது. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, சனிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக நரசிம்மர் வழிபாடு, சோளிங்கர் நரசிம்மர், அப்படி இல்லைன்னா பரிக்கல் நரசிம்மர், பூவரசம் குப்பம் நரசிம்மர், சிங்கப்பெருமாள் கோயில் நரசிம்மர், தொடர்ச்சியாக சைவ உணவு எடுத்துக்கொண்டு சனிக்கிழமைகளில் நரசிம்மர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலங்களில் துர்கா வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு கண்டிப்பாக மேன்மையை ஏற்படுத்தும். விபத்துக்கள், அதாவது உடல் அளவில் மட்டும் இல்லாமல் மனதளவிலும் விபத்துக்கள் ஏற்படாமல் கவச்சம் போல் உங்களை பாதுகாப்பு கொடுக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி.